My first love. Ah,
இல்ல, நேத்து நீ தூங்கிட்டு இருந்தியா, போர் அடிச்சது, அதான் எடுத்து சும்மா.
போர் அடிச்சுதா? அப்ப நான் உனக்கு போர் அடிக்கிறேனா?
நான் அப்படி சொல்லவே இல்லடி.
அப்படிதான்டா சொல்ற. என்ன லவ் பண்ணும்போது என்ன சொன்ன?
அவளை மறந்துட்டேன்னு சொன்னேன்.
அவளை மறந்துட்டேன், அவ நினைப்பே வராதுன்னு தானே சொன்ன. ஆனா இன்னும் அவ நினைப்பு உனக்குள்ள இருக்குல்ல?
இல்ல இல்ல மறந்துட்டேன். நீ தூங்கிட்டு இருந்தேன்னு தான்.
தூங்கிட்டேனா உன் நினைப்பு எங்க வேணா போயிடுமா?
எனக்கு ஆபீஸ் டைம் ஆச்சு, மொபைலை கொடு.
ஹேய் குடு
மகிமா வேணாண்டி, பார்த்தா தினமும் சண்டை தான் வரும்.
குடுன்னு சொல்றல, நான் பார்க்கணும், குடு குடு.
வேணா சொன்னா கேளு, சண்டை தான் வரும். மகிமா வேணா குடு.
ஏய் குடுன்னு சொல்றல, நீ என்னெல்லாம் சர்ச் பண்ணிருக்க நான் பார்க்கணும்.
சொன்னா கேளு, அதை பாத்தினா தேவையில்லாம நமக்குள்ள சண்டை தான் வரும்.
பரவாயில்ல.
ஷோ,
பொண்டாட்டி தொல்லையிலிருந்து தப்பிப்பது எப்படியா? நான் உனக்கு தொல்லையாடா?
என் ஃப்ரெண்டு அவன் சர்ச் பண்ணான். ம்,
உன் ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்ததான் நீ இதெல்லாம் பண்றியா?
இப்ப என்ன பார்த்தாலோ
எப்படி எப்படி முந்தா நேத்து நைட்டு நான் டிஃபன் பண்ணிட்டு இருக்கும் போது அவன் யாருக்கும் தெரியாம மேல வந்து உன் போன் எடுத்து சர்ச் பண்ணானாடா? ஏன்டா ஏன்டா அப்படி புழுகுற?
இவ்வளோ கரெக்டா கேட்டினா நான் எப்படி பதில் சொல்லுவேன்?
லவ் பண்ணும்போது என்னெல்லாம் பேசின, ஆனா இப்போ நான் உனக்கு தொல்லையா தெரியறல?
சத்தியமா நான் அப்படி சொல்லவே இல்லையே. நான் அப்படி சொல்லுவேனா?
அப்படிதான்டா நடந்துக்கிற.
போதுண்டி, நான் ஆபீஸ் போகணும், போனை கொடுத்துறேன்.
முடியாது, நான் எல்லாத்தையும் பார்க்கணும்.
ப்ளீஸ் அதெல்லாம் பார்க்காதடி மகிமா.
முடியாது முடியாது, போ.
ஏய் சொன்னா கேளு, ஐயோ புரிஞ்சிக்க மாட்டல மகிமா. இங்க பாரு, ஆபீஸ்லாம் போகணும், ரொம்ப டைம் ஆச்சுடி. ஹலோ ஐயோமா மகிமா, ஏன்டி இப்படிலாம் பண்ற?
என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் நான் பார்த்தே ஆகணும்.
ஐயோ இல்லடி மகிமா, நான் சொல்றதை கேளுடி, கேளுடி கேளுடி கேளுடி.
இன்னும் எவ்வளவுலாம் என்கிட்ட மறைச்சு வச்சிருக்கியோ தெரியல.
ஏய் கதவை திறடி, ஆபீஸுக்கு டைம் ஆச்சு.
நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை சபரி.
ஒருவேளை அதை பார்த்திருப்பாளோ? ஏய் கதவை திறடி.
சீ, என் மூஞ்சிலே முழிக்காத, ப்ளீஸ் இங்க இருந்து கிளம்பு.
அது எல்லாருமே பாக்குறதானடி, இதுக்கெல்லாம் கோவப்பட்டா எப்படி? கதவை திறடி. என்ன சைலண்டா இருக்கா? ஏய் இதுக்கெல்லாம் தப்பான முடிவு எதுவும் எடுத்துடாதடி. கதவை திற, பேசிக்கலாம் சரியா?
தப்பான முடிவா? என் பர்த்டே அன்னைக்கு ஒரு கோட் அமிச்சல்ல, அத சொல்லு.
ஆம், the day of full. ஏண்டி அடிச்ச?
எப்படி சொல்ல முடியும்? நீயா யோசிச்சிருந்தா சொல்லியிருப்ப. கூகுள் தானே யோசிச்சது. இதுக்கு நீ வெறும் ஹெச்பிடின்னு சொல்லியிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்டா. நைட்டு ஃபுல்லா எனக்காக யோசிச்சு அமிச்சேன்னு சொன்னல, என் பர்த்டே அன்னைக்கு கூட நீ என்னை ஏமாத்திட்டல்ல.
ஏய், நான் போட்டதாண்டி கூகுள்லயே போட்டிருக்காங்க.
பேசுவடா பேசுவ, இப்படி பேசி பேசிதானே என்ன ஏமாத்தி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட.
ஏமாத்திட்டனா? என்னடி பேசிட்டு இருக்க?
அப்பவே எங்க அம்மா சொன்னாங்க, இவன் மூஞ்செல்லாம் பார்த்தா நம்புற மாதிரி இல்லைன்னு. நான் தான் கேட்கல.
எங்க அம்மா தான் சொன்னாங்க. அதெல்லாம் சொல்ல முடியுமா?
என்னது?
ஆம், அதெல்லாம் ஒண்ணு இல்ல. நீ ஃபோன் கூட, எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சு.
கொடுக்க முடியாது. போன் இல்லாமலே ஆபீஸ் போய் தொலை.
ஐயோ.